அன்பார்ந்த மாணவர்களே, இன்று தமிழக bjp தலைவர் நயினார் நாகேந்திரன் மாணவர் மத்தியிலே ஒரு கலவரம் மூட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய அபாயகரமான செய்தி சொல்லியிருக்கான். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மாணவர்கள் தேவர் ஜெயந்தி கொண்டாடணும், அது ஒரு அவர் வந்து ஒழுக்கமானவர், சமுதாயத்துக்காக பாடுபட்டாரு, அது அது போன்ற விழாவை மாணவர் மத்தியில கொண்டு போகணும்னு பேசிட்டு இருக்காங்க. ஏன் பேசுறா அப்படின்னா, இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் bjp க்கு தமிழகத்துல ஒரு வாக்கு வங்கி தேவை, அதற்கு இந்த தேவர் சமூகத்தை முன்வைத்து ஒரு மிகப்பெரிய கலவரத்தை திட்டமிடணும் அப்படின்னு சொல்லி இவர்கள் என்னைக்கு எண்ணம் என்பது பல வகையில இருக்கு. ஏற்கனவே திருப்பரங்குன்றத்தில் அப்படிதான் பண்ணானுங்க. அதுக்கான நடவடிக்கைகள் தான் தீர்ப்பும் வழ- வழங்கப்பட்டிருக்கு. திருப்பரங்குன்றம் என்பது அறநிலையத்துறைக்கு தான் சொந்தமானது, அங்க இருக்கிற தர்கா இவங்களுக்கு சொந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு என்ன அப்படின்னா, பல சாதி மறுப்பு திருமணங்களை படுகொலை செய்வது யாரு அப்படின்னா இவர்கள் தான். அப்ப இதை போன்ற சமூகம், தேவர் போன்ற ஆட்கள் இங்க பல்வேறு சாதிய கலவரங்களை கட்டமைச்சிருக்காங்க. அப்ப அவங்க எப்படி இந்த சமூகத்துக்கு நல்லொழுக்கமா இருப்பாங்க? அவங்க எப்படி வழிகாட்டியா இருப்பாங்க? அவங்களால இங்க இந்த சமூகத்துல என்ன மாற்றம் நடந்திருக்கு? சாதி ஆதிக்கம் தான் நடக்குது, அதனால சாதி வெறி தாக்குதல் தான் நடக்குது, படுகொலைகள் தான் நடக்குது. ஆகையால் தேவர் போன்ற தலைவர்கள் ஒழுக்கமானவர், அவர் வந்து மாணவர் கொண்டாடணும் அப்படின்ற கருத்தே தவறானது. இது பூமாம் சார்பில் வன்மையா கண்டிக்கிறோம். நன்றி.